சேட்புரா கிராமத்தின் அடர்ந்த காட்டில் ஒரு மூத்த குரங்கு தனது இரண்டு குழந்தைகள் மிக்கு மற்றும் சிக்குவுடன் வாழ்ந்து வந்தது. அவள் தனது குழந்தைகளை மிகவும் நேசித்து அவர்களை கவனித்து வந்தாள். தினமும் அவள் அவர்களுக்காக சுவையான உணவை கொண்டு வந்து கொடுத்தாள். பாருங்கள், உங்களுக்காக இனிய வாழைப்பழங்களை கொண்டு வந்திருக்கிறேன் என்றாள் மகிழ்ச்சியுடன் ஒரு நாள். அருமை, எல்லாருக்கும் போதுமானது இருக்கிறது. தாய், இத்தனை இனிய வாழைப்பழங்களை நீங்கள் எங்கே கண்டுபிடிக்கிறீர்கள் என்று மிக்கு ஆவலுடன் கேட்டான். நீங்கள் வளர்ந்த மரங்களில் ஏறத் தொடங்கினால் அப்போது நான் உங்களுக்கு அந்த இடங்களை எல்லாம் காட்டுவேன் என்று அவள் பதிலளித்தாள். காலம் கடந்து மிக்கு மற்றும் சிக்கு வளர்ந்தனர். ஒரு நாள் அவர்களின் தாய் கூறினாள், இப்போது நீங்கள் இருவரும் பெரியவங்களாகிவிட்டீர்கள். உங்களுக்கான உணவை நீங்கள் தேடி கண்டுபிடிக்க படிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எனக்குடன் காடுக்கு வருங்கள், நான் எப்படி தேடுவது என்று கற்பிப்பேன். மிக்கு ஆர்வமாக ஒப்புக்கொண்டான். ஆனால் சிக்கு தயங்கினான். இல்லை தாயே, எனக்கு உடல் நலம் சரியில்லை என்று ஏதாவது காரணம் கூறினான். அன்பான தாய் அவனை பயப்படுத்தவில்லை. சரி மகனே, இப்போது ஓய்வு எடுத்துக்கொள் என்றாள். ஆனால் நேரத்திற்கு தோற்றமாக சிக்கு மேலும் மேலும் காரணங்கள் கூறி உணவை தேடும் பயிற்சியில் ஈடுபடாமல் இருந்து வந்தான். அவனுடைய சோம்பேறித்தனம் அதிகரித்து அவன் முழுவதும் தன் தாயின் மேல் சார்ந்தவனாக மாறினான். ஒரு நாள் மூத்த குரங்கு மரணமடைந்தாள். இதற்கு பிறகு மிக்கு தனது சகோதரனிடம் சொன்னான், தாய் இனி இல்லை. நாம் எங்கள் வாழ்வை நாமே நடத்த வேண்டும். கவலைப்படாதே சகோதரா, நீ இருக்கின்றபோது எனக்கு எந்த பிரச்சினையும் இருக்காது, இல்லையா என்று சிக்கு பதிலளித்தான். மிக்கு வருத்தமாக இருந்தாலும் தனது சகோதரனுக்கு உணவை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருந்தான். அவன் சிக்கு மாறுவான் என நம்பிக்கையுடன் இருந்தான். ஆனால் சிக்கு சோம்பேறியாகவும் சார்ந்தவனாகவும் தொடர்ந்தான். ஒரு நாள் ஒரு குற்றவாளி சிங்கம் காடுக்குள் வந்தது. மிக கவனமாக இருங்கள், மரங்களில் இருந்து கீழே இறங்காதீர்கள். நான் உணவு தேடி வருகிறேன் என்று மிக்கு சிக்குவை எச்சரித்தான். உணவுக்காக காட்டில் தேடிக்கொண்டிருக்கும் போது சிங்கம் மிக்குவை துரத்தத் தொடங்கியது. மிக்கு தன்னை காப்பாற்ற மரத்தில் ஏறினான். ஆனால் சிங்கம் மரத்தின் கீழே நின்று அவனை காத்து கொண்டே இருந்தது. ஒரே இரவுக்குள் மிக்கு வெறுமனே மரத்தில் இருந்தான். ஆனால் சிக்கு வீட்டில் இருந்தபடி பசியால் வருந்திக் கொண்டிருந்தான். அடுத்த நாள் காலையில் மிக்கு வீடு திரும்பி சிங்கத்துடன் சந்தித்த சிக்கலை கூறினான். நீ உன்னை தற்காத்துக் கொள்ள கற்றுக்கொள்ளாததற்கே இது ஒரு உதாரணம். என் வாழ்க்கையே ஆபத்தில் இருந்தது, ஆனால் நீ வீட்டில் உதவியின்றி இருந்தாய். ஆனால் சிக்கு இதையெல்லாம் உளறல் என எண்ணி, சரி சகோதரா, நீ இருக்கையிலே எனக்கு கவலையில்லை என்றான். நாட்கள் ஓட பருவமழை சீசன் வந்தது.
கனமழையும் வெள்ளமும் காடையே சூழ்ந்தது. இருவரும் வீட்டிலேயே கசிந்துவிட்டனர். மிக்கு கூறினான், நீயே பாக்கு. நான் உணவு தேடிச் சென்று வருகிறேன். மிக்கு வெளியே சென்றார். ஆனால் அவன் மீண்டும் திரும்பி வரவில்லை. சிக்கு அவனை பல நாட்கள் காத்து கொண்டிருந்தான். பசியால் துன்புற்ற அவன் உணவை தேடிக்கொள்வதற்கான திறமையின்றி இருந்தான். இறுதியில் அவன் தன் பிழையை உணர்ந்தான். ஆனால் நேரம் கைவிடுவதை விட வேறு வழி இல்லை. கதை நெறி: மற்றவர்களின் உதவியை மட்டுமே சார்ந்திருப்பது நமக்கு துன்பத்தை தரலாம். சுயமாக செயல்படுவது வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ள முக்கியம்.